உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் கிட்ட போகிறேன், விட்டு புதுன்னு பயமா இருக்கு. இந்த பாருங்க, தெரியுதா? அந்த கொய்யாக்காவை தான் நான் இன்னைக்கு பறிக்கணும்னு நினச்சேன். பார்த்தா நான் பறிக்க இருந்த கொய்யாக்காவை அணில் சாப்பிட்டுச்சு. அப்போங்க எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது பாருங்களேன். எங்கே இருக்குது? ஏதோ இருக்குது. அங்கே பாருங்க, சாப்பிடுது கொய்யாக்காவை.
கொய்யாக்காவை திருடு.
திருடுது.
திருடன் திருடன், ஆமா திருடன்.
ஏன்? இங்கே பாருங்க, நம்ம கொய்யா மரத்தில் இருக்க திருடனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். கொய்யாக்காலாம் எங்கே காணாமல் போகுதுன்னு பார்த்தா இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றான். எங்கடா போனா? எங்கடா? ஆ, அதோ அதோ. கொய்யாக்கா பறிக்க ஆள் வைத்திருக்கீங்க. ஆமாம் ப்ரோ, ஆள் வச்சிருக்கோம் கொய்யாக்கா பறிக்க. ஆனால் பறித்து நமக்கு கொடுப்பாருன்னு பார்த்தா அவரே வாயில போட்டுக்கிறாரு. என்னத்த பண்ணுறது? ம், எங்கடா? ஆ, இது எங்க இன்னும் யாரையும் காணோம், தெரியலையே. இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம், வருவாங்க. விளாடிட்டு இருந்தா என்ன? இங்கே பாரு, கொய்யாக்கா அணில் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு லைவ் போட சொல்லிட்டு என் மூஞ்ச பாருங்க. அவசர அவசரமா விளையாடிருந்தேன், வேர்த்து ஊற்றி வந்திருக்கேன். இந்த பாருங்க, இதோ. ஏன் உங்களுக்கு லைவ் போட்டா என்னவா?
நான் செடிக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கேன்ல, அது ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கு. அது பால்
நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஃபுட்பால் விளையாடுறேன். அனில் இப்படி வா ஜி,
வீடியோ எடுக்கிறியா?
வாங்க வாங்க, எல்லாரும் சீக்கிரமா வாங்க. லைவ். அங்க பாரு, அனில் சாப்பிடுது பாரு.
கொய்யாக்காவை திருடன் திருடன்.
யாரு?
அங்க மேல பாரு. கத்தாதடா கத்தாதடா.
சவுண்டு குத்த ஓட விட்டுருவான்.
ரெண்டு பேர் தானக்கா பாக்குறாங்க.
ஆமாடா, இன்னும் யாரும் வரல.
என்னதை பார்த்து அது கடிக்குது? சீ, அது என்ன?
கொய்யாக்கா கொய்யாக்கா.
கடிச்சு கடிச்சு கீழே துப்புது பாரு.
Hi guys, welcome to my
தூளெல்லாம் கீழே விழுது.
Hi guys.
channel.
ஐயோ, ஜூமிங் ஆயிருக்கு.
அப்படி மட்டும் பார்க்காதே.
அப்படி மட்டும் பார்க்காதேவா.
ஏய் குச்சி,
ஓடுதுடா ஓடுதுடா.
அது நம்ம எல்லாரும் பார்க்கணும்னு தெரிஞ்சிச்சு. என் மரத்தை கடிக்குதுயா?
ஆமா,
ஏ பார்த்துச்சு.
உங்களா? அங்க பாருங்க. அதே உள்ளவா, இங்க உள்ளவா.
அதி டக்குனு வா.
ஒரு அருமையான திருடனை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். தம்பி நல்லா பாடுறப்பா நீ.
Thank you thank you.
Thank you. அங்க பாரு, அனில் கொய்யாக்காவை கச்சுன்னு இருக்கு. இங்க பாரு.
அக்கா
ஐயோ ஓடிடுச்சு. இதோ அவன் ஓடி வந்தான்ல,
அப்படி அதோட மைனஸ் என்ன தெரியுமா? அப்படி மட்டும் பார்க்காதே,
அவன் அதை பாடிட்டான். தம்பி நல்லா பாடுறேன்னு கமெண்ட் வந்தது.
சொல்லாதே, சொல்லு
எங்கடா போச்சு?
இப்படிக்கவா?
எங்கடா போச்சு?
பிஓவி நல்லா இல்லை, இப்படிக்கவா?
Point of view.
பாருங்க ஓடிட்டான்.
அது வருது, திரும்ப வருது.
திரும்ப வந்து சாப்பாடு வருது பாருங்களேன்.
வந்து வந்து சாப்பிட்டு போறாரு அவரு. ஹாஃப் அன் ஹவரா சாப்பிடுறாரு.
ஆமா.
அது மாதிரி எட்டி பாக்குது பாரு.
ஹே, என்ன நீ பாக்குற? ஓரா பண்ற. நான் இன்னைக்கு தான் அது பறிக்கலான்னு வச்சிருந்தேன், அதுக்குள்ள சாப்பிட்டுச்சு.
ஏ தெரியலடி அங்க. எங்க காய் நீ எப்படி பறிக்கலாம்?
ஆ, பழமா சாப்பிட்டுருந்தானா உள்ள புழுலாம் இருந்திருக்கும் தெரியுமா?
நாங்க சாப்பிடலாம். நல்ல வேளை காயா சாப்பிட்டேன்.
செங்காயா சாப்பிடுது. செங்காய் அது.
இது நல்ல காய்டி, பறிக்கலான்னு நினச்சேன். இவ்வளோ நாள் எனக்கு அது தெரியல, நேற்று தான் பார்த்தேன் பறிக்கலான்னு.
அப்புறம் விழுந்து விழுந்து கடிக்குது.
காஃபி எதுவும் சாப்பிடலையா? இல்லை, இன்னும் எதுவும் குடிக்கல. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? அங்கே பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுது.
யார்
யார் எது மேலே பாருங்க.
கியூட்டா இருக்கு.
எங்கக்கா இருக்கு?
அதான் பாக்குது, உங்களையும் பாக்குது அணில்.
12.
சரி, இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க.
ப்ரோ ப்ரோ அனகாத்தூர் தான் நாங்களும். ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு தான். ஏய், நாங்களும் அனகாத்தூர் தானே?
என்ன இது பட்டாசு வந்தாவா?
அதுவும் அனகாத்தூர் தான், கரெக்டு தானே இருக்கு.
அவன் அனில் கிட்ட பேசிட்டு இருக்கான். அது பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கீழே துப்பினுக்குது
அது தோல் வந்து விழுது, கடிக்குது இல்ல.
தூள்.
அதோ இருக்கு பேர்.
எப்படி பாக்குது பாரு.
அது இங்க இருந்து பாரு, அந்த கொயக்கா தெரிஞ்சு பாரு.
ஆ,
இங்க தெரியலம்மா, நீ கீழே காட்டுறது கீழே தான் தெரியுது.
அதுக்கு அடியில போனா என் மேல விழுந்துடுமா? என்னக்கா வாழை அப்படி புசு புசுன்னு இருக்கு.
நான் கூட ஒரு அணில் வளர்க்க போறேன்டா.
பேர் என்னக்கா?
கியூட்டா இருக்குடா.
உங்க வீட்டுல ஒண்ணு வைக்கவே வைக்க முடியல.
பேர் என்ன அக்கா? பேர் என்ன அக்கா?
அப்படியே பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க
பேர் என்ன?
இதை வளர்க்கறதே பெரிய விஷயம்.
இவளுக்கு.
ஐயோ,
அங்க அதுக்கு மேல நீ,
ஆண்டி ஆண்டி
ஆமா,
நான் என்ன பண்ணுவேன்?
ஆ ஒன்றும் பண்ண வேணாம்.
டப்பா ஓடிடுச்சு.
அப்ப போடுது.
அதோ இருக்கு, அங்க இருக்கு, அங்க காட்டு.
இப்ப திரும்பி வரும் பாரேன். அங்க போய் சொல்லல.
அதுக்கு பயம் இல்லை, எதுவும் பண்ண மாட்டாங்கன்ட்டு.
நம்ம ரொம்ப நல்லவங்க நினைச்சுக்குது.
அப்புறம் எவ்வளவு அழகா இப்ப கடிக்குது பாரு. இப்ப கவுந்தச்சுன்னு கடிக்குது.
ஆ, எப்படி
தான்.
போட்டோ எடு, போட்டோ போட்டோ எடு வந்து.
இப்ப பேக் வந்தா லைவ் போயிடுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஒன் நல்ல லைவ்ல பார்க்கலாம். Tata, bye, soon.
See you.
டேய் டேய் டேய், ஏன்டா
இன்னும் லைவ் முடியல.
அம்மா நான் காலுங்க. Okay, bye. Next நாள் நல்ல லைவ்ல பார்க்கலாம்.
Bye guys, have a nice day.
Bye, have a nice day.
பாய்.
எங்களோட சேட்டையெல்லாம் பார்த்துறீங்கன்னா பயந்து.
எல்லா டீம் எல்லாம் விளையாட போய் கிளம்பிட்டாங்க. அதனால ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க.
ஜி ராஜி.
பால் நாங்க எடுத்துட்டு போறோம்.
எங்கப்பா கிளம்பிட்டீங்க? விளையாட போயிட்டீங்களா?
எஸ், வா சுப்பி, விளையாடலாம்.
அபியக்கா, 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 யூவி போ, தாத்து தாத்து போ. போ யூவி, தாத்து. ஏய், அது கிஸ் பண்றா மாமா.
கொய்யாக்கா திருடன் வந்து யாரையும் கண்டுக்கல. என்னோட வேலையை நான் செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரு செஞ்சுக்கிட்டே இருக்காரு. எவ்வளவு அழகா கொய்யாக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
ஜி வா ஜி.